ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி உன்னுடைய சாயப்பா நான் வந்திருக்கிறேன். இழந்ததையெல்லாம் மீட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். நீ எத்தனை இழந்தாயோ அத்தனையும் பல வடிவில் உனக்கு புதியதாக தரப்போகிறேன். நான் உனக்காக வந்திருக்கிறேன். நான் சொல்வதை நீ கொஞ்சம் கேட்பாயா? இந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கு மட்டுமே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கே உண்டு. என்னை நம்பினோர் வாழ்வில் என்றுமே கைவிடவே மாட்டேன். கைவிடப்படார் என்ற பல மொழியும் இருக்கின்றது. வழி தெரியாமல் தடுமாறுகிறேன், வழிகாட்டு என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினாய் அல்லவா? என்னுடைய ஞான கண் திறந்து ஒளி காட்டி நல்வழி காட்டி உன்னை காத்தருள வந்திருக்கின்றேன். நான் இருக்கேன் உனக்கு, பயமேன்? கவலையப்படாதே. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நீ வாழ்வதற்கென்று ஒரே ஒரு காரணம் போதும். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டுமே. என் அன்பு கண்மணி, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இனிமேல் ஏன் வாழ வேண்டும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாதே. உன்னுடைய கவலையை போர்க்கவே நான் வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கை வைத்திருப்பது உன் அப்பா மீது. நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேன் என்று நம்புகிறாயா? இல்லை என் அப்பா என்னை கை தூக்கி மேலே விடுவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதா? என்னை நீ எப்படி நம்பிக்கொண்டிருக்கின்றாயோ அப்படிதான் உனக்கான பலனும் கிடைக்கும். நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. என் அப்பா என்னை காப்பாற்றுவார் என்று பயமின்றி இரு. வாழ்வில் பயமே உனக்கு வேண்டாம். உன் கையை யார் விட்டாலும் இந்த அப்பா உன்னை எப்போதும் அணைத்து கொண்டே இருப்பேன். என் அரவணைப்பிலேயே நீ எப்போதும் இருப்பாய். ஏனென்றால் உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்கச் செய்தேன். உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாவற்றையுமே தீர்க்க செய்தேன். விரைவில் உன் மனக்கவலைகளை எல்லாம் அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தரப்போகின்றேன். ஏனென்றால் நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் பக்திக்கும் பரிசாக நான் பல நாள் வைத்திருந்த பரிசை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியோடு அதை அனுபவிக்க நம்பிக்கை கொண்டு காத்திரு. என்னுடைய அப்பா எனக்காக மட்டுமே இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுத்து விடாதே. எப்போதும் போல உற்சாகமாக இரு. உன் கடமைகளை செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக நீ போராடுதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே.
இயல்பாகவே இரு. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உனக்கு துணை இருக்கும்போது நீ நினைத்தபடி வாழ்வில் வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய பொருளாதாரம் மேம்பட போகிறது. ஏனென்றால் அதிர்ஷ்டமான நாட்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அதிர்ஷ்டமான நேரம்தான் உனக்கு. அந்த நல்ல நேரம், அந்த நல்ல நாட்கள் உன்னை தேடி வரும்போது அதை அனுபவிக்க சந்தோஷமாக இருக்க வேண்டுமல்லவா? இப்பொழுதே உன் மனதையும் உன்னையும் உற்சாகமாக வைத்துக்கொள். ஏனென்றால் நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் வந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயம் அது நடக்கும். அந்த நல்ல மாற்றங்களை நிச்சயம் நீ அனுபவிப்பாய். அதிர்ஷ்டத்தை வரவேற்க தயாராக இரு.